அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் எளிமையான சூட்சும பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் உங்கள் தீராத கடன் பிரச்சனை, தீராத குடும்ப பிரச்சனை தீர பரிகாரங்கள் செய்ய நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine three double four six nine two zero four two. இந்த நாளில் ஆடிப்பெருக்கு நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தண்ணீருக்குரிய ஒரு அற்புதமான நாள். பஞ்சபூதங்களில் அளப்பரிய சக்தியான நீருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நீரை வைத்து நாம செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீக பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஞாயிறு என்பது சூரிய பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாளாக இருக்கு. ஆடி ஞாயிற்றுக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாளாகவும் இருக்கு. கன்னி தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாளாகவும் இருக்கு. இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய இந்த சூட்சம பரிகாரத்தால கண்டிப்பா நம்மளுடைய பேர்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா தீரும். ஆடி ஒண்ணுல இருந்து பதினெட்டு வரைக்கும் நிறைய பேருக்கு கண்டிப்பா பயம் இருக்கும். போர்க்காலம், எப்படா என் பிரச்சனையெல்லாம் முடியும்னு ஆடி பதினெட்டுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாளில் இருந்து மனது ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரி, பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரி நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனாலதான் இந்த ஆடி பதினெட்டு அன்று நாம நீருக்கு நன்றி சொல்லும் ஒரு நாளாகவே கொண்டாடுகிறோம். இந்த நாள்ல ஒரு நிறை சொம்புல அல்லது ஒரு நல்ல பாத்திரத்துல நல்லா நிறக்க இருக்கிற மாதிரி தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை காலை எழுந்ததும் செய்யணும், இல்லை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். இந்த ரெண்டு நேரமும் தான் பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு வந்து ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டா அமைதியா இருக்கும். இந்த பிரபஞ்சத்துல நம்ம சுத்தி நிறைய ஆற்றல்களும் இருக்கும். இந்த நேரத்துல நாம செய்யும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எதிர்மறை ஆற்றல்கள் நிச்சயமாக நீங்கும். ஒரு மனுஷங்கிட்ட இந்த எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்க வாழ்க்கை ஒரு நல்ல பாதையில, ஒரு முன்னேற்ற பாதையில போய்கிட்டே இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் என்னால முடியாதுங்க, என்னால செய்ய முடியாதுங்க, எனக்கு எதுவும் நடக்காதுங்க, இதை மாதிரி எண்ணங்கள் தான் கெட்ட எண்ணங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட வந்து கமெண்ட்ல கூட கேட்டிருந்தாங்க, கெட்ட எண்ணங்கள் கெட்ட சக்தி இதெல்லாம் சொல்றீங்களா, அப்ப நீங்க என்ன மந்திரவாதியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எல்லாருக்குள்ளேயுமே இல்லைங்க எனக்கு அப்படி கிடையவே கிடையாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருக்குள்ளுமே நேர்மறை ஆற்றல் இருக்கிறது எப்படி உண்மையோ அதை போலவே கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில எதிர்மறை ஆற்றல் கண்டிப்பா இருக்கும். அந்த எதிர்மறை ஆற்றல் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நேர்மறை ஆற்றலை வளரவே விடாது, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்மளை போகவே விடாது. அதை நீக்கிறதுக்கு தான் சில எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள். இப்ப இந்த பாத்திரத்துல நம்ம தண்ணி எடுத்தாச்சு. நம்ம உடம்புல இருந்து ஒரு கெட்ட சக்தி எடுக்கணும் அப்படின்னா அதுல முதல் பங்கு பாத்தீங்கன்னா கல்லுப்புக்கு இருக்கு, இரண்டாவது எலுமிச்சைக்கு இருக்கு. இந்த இரண்டு பொருளையும் ஒரு தட்டுல எடுத்து வச்சுட்டு கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க.
உங்க வலது உள்ளங்கையால கல்லுப்பு எடுத்து முதல்ல அந்த தண்ணீர்ல போடுங்க. போடுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களும் நீங்கணும், உங்களுக்கு நல்லது நடக்கணும், பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகணும்னு வேண்டிட்டு கல்லுப்பை முதல்ல போட்டுருங்க. போட்டுட்டு எலுமிச்சை சாறு எடுத்து உங்க கையில ஊத்துங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில எலுமிச்சை சாறை ஊத்திட்டு மறுபடியும் நீங்க வேண்டிட்டு அந்த எலுமிச்சை சாறையும் அந்த கல்லுப்பு போட்டீங்க இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளேயே ஊத்திருங்க. உங்களுடைய வலது கையால அந்த தண்ணீரை நல்லா கரைக்கணுங்க. அந்த கல்லுப்பு வந்து உங்க கையில படணும். அதை மாதிரி கல்லுப்பை நல்லா பிசைந்து விட்டு கரைக்கணும். அப்பதான் நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா போகும். இதே இது நீங்க பாத்திரத்துல ஊத்திருக்கீங்க அப்படின்னா ரெண்டு கைகளையுமே விட்டு நீங்க தாராளமா கல்லுப்பை கரைக்கலாம். கரைச்சு கல்லுப்பு கரையிற வரைக்கும் உங்க கைகளை அந்த தண்ணீர்ல வச்சு கரைச்சிக்கிட்டே இருக்கணும். அதன் பிறகு அந்த தண்ணீர் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு நல்லா உங்க கை கால் முகம் கழுவிட்டு poojai அறையில ஒரு தீபம் ஏத்தி உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பா உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா தீருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். mahaperiyava அருளால நல்லதே நடக்கட்டும்.